அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. நானும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. என் கடன் பணி செய்து கிடப்பதே போட்டுக்கிட்டே இருக்கிறேன். நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். இப்போ ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் வீடுங்கிறது கொஞ்சம் முக்கியமானது தான், மிகவும் முக்கியமானதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன காரணம்னா, தனம், குடும்பம், வாக்கு, இல்லிடம் ஆகியவை, பிரைமரி எஜுகேஷன் ஆகியவற்றை குறிக்கிறது வந்து இந்த ரெண்டாம் வீடு தான். முதல்ல ரெண்டாம் வீடு இண்டெக்ட் பண்ணுறது வந்து முதல்ல வாக்கு, பேச்சு சாமர்த்தியம். ரெண்டாவது முக்கியமானது வந்து தனம், அதாவது பணம் சம்பாதிக்கிறது. அப்போது பணம் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி. அப்போது ஒருத்தனுக்கு மெயினாக வந்து அந்த ரெண்டாம் வீட்டை தான் பார்க்கணும். அவன் எவ்வளவு பணம் சம்பாதிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவங்கிறத அதை வச்சு தெரிஞ்சிடும். அடுத்தால வந்து வாக்குஸ்தான், பேச்சு. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், அதுதான் தியரி. இப்போ கவிஞர்கள், லாயர் அதாவது வக்கீல்கள், பெரிய பேச்சாளர்கள், மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, அரசியல்வாதி, ஜோதிடர், இவங்க எல்லாம் பேச்சு வாக்குஸ்தானத்தை உபயோகப்படுத்தி பணம் சம்பாதிக்கிறவங்க. இவங்க வந்து அந்த சட்டையோட மடிப்பு கலையாமல் வேர்வை வராமலே வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் இப்போதைய காலத்தில். நான் சொல்றது வந்து அட் ப்ரெசன்ட். அப்போது பேச்சு வந்து எப்படின்னா அது பல வகையாக இருக்குது. சிலர் வந்து கவிதை நடையில் பேசுவாங்க, சிலர் வந்து படாஃபட் செவிட்டில் அரைகிறது மாதிரி படாஃபட்டுன்னு பேசிடுவாங்க, சிலர் வந்து வாழைப்பழத்தில் ஊசி அது மாதிரி நாசூக்கா சொல்லி புரிய வைப்பாங்க, சிலர் வந்து நக்கல் நையாண்டி அந்த மாதிரி பேசுவாங்க. அப்போ வந்து பேச்சில் வந்து பல விஷயங்கள் பல வகையானவங்க இருக்கிறாங்க. கவிஞர் கண்ணதாசனுக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் வந்து புதன் வலுத்திருப்பதனால்தான் கவியரசு கண்ணதாசன் அந்த மாதிரி ஒரு கற்பனை சக்தி, அந்த மாதிரி ஒரு கவிதை நடை கவிதை. அதே மாதிரி பரமார்த்தா, நம்ம பரமாத்மான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து புதன் உச்சம் பெற்றனால்தான் அவர் வந்து சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறவர், கீதையை உபதேசம் பண்ணுறவர், தூது சென்று வந்தவர் தான். அதே மாதிரி நவீன காலத்தில் வந்து இன்றைய நம்ம கலைஞர் கருணாநிதி அவங்களுக்கு கடகலக்கணம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால தான் அவர் பேச்செல்லாம் நக்கல் நையாண்டி பேச்சு வந்து ஜாஸ்தி இருக்கிறதுக்கு காரணம் அந்த ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால தான். சரி, நீ இதை சொல்லிட்டு போறியா, நீ எப்பவுமே ஒரு கதைக்கு வந்துடுவியான்னு நீங்கள் மைண்ட் வாய்ஸில் சொல்கிறது கேட்குது, வர்றேன். நான் சொல்லக்கூடிய கதை வந்து ஒரு பேராசிரியர் சொன்னது. அந்த கதையை சொன்ன பேராசிரியருக்கு நன்றி. பேச்சு வந்து எப்படின்னா யார்கிட்ட எவ்வளோ தூரம் பேசணுங்கிறது முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கழுதை வந்து காட்டில் வந்து வயிறு நிறைய புல்லை மேய்ஞ்சிடுச்சு. புல்லை தேஞ்சிட்டு அப்படியே வாக்கி மாதிரி கொஞ்சம் தூரம் வந்துச்சு. அது காட்டினோட பார்டர், அதாவது எல்லை, காட்டினோட எல்லை. அந்த எல்லையில் வந்து ஒரு புலி நின்றுக்கிட்டு இருந்தது. இந்த கழுதை பெசாட்டு போகிறது தானே, புலிகிட்ட பக்கத்தில் போயிட்டு, என்ன புலியாரே நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களான்னு கேட்குது. இன்னும் இல்லை அப்படின்னு புலி சொல்லுது. நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், நீயும் சாப்பிட்றியா, அங்கே புல் நிறையா இருக்குது அப்படிங்குது. அப்போ புலி சொல்லுது, நான் புள்ளி புல்லு புல்லை சாப்பிட்றதில்ல, புல்லை திங்கிறதில்ல அப்படின்னு சொல்லுது. என்ன புல்லை திங்கிறது இல்லையா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி நக்கல் கேட்குது. ஆனால் புல்லை திங்கிறவனை நான் தின்றுவேன், சாப்பிடுவேன் அப்படின்னு புலி சொல்லுது. இந்த கழுதை அதோட போகலாம், விடுறதில்லை. அது கேட்குது, நான் சாப்பிட்ட புல்லுனோட நிறம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுக்குது. புலி சொல்லுது, என்னடா இவன் போக மாட்டேங்கிறவங்கல்ல, என்னப்பா இது தெரியறதுக்கு என்ன இருக்குது, புல்லுனோட நிறம் பச்சை தானே அப்படிங்குது. கழுதை விட்டதில்லை. இல்லை, நான் சாப்பிட்ட புல்லுனோட நிறம் ப்ளூ கலரு அப்படின்னு சொல்லுது. ஏ நீ பைத்தியக்காரனா, எங்கேயாவது புல் வந்து ப்ளூ கலரில் இருக்குமான்னு புலி சொல்கிறது. நான் சாப்பிட்டவன் எனக்கு தெரியாதா, நீ சா நீ பார்க்கல உனக்கு எப்படி தெரியும் பச்சைன்னு சொல்லிட்டு, ப்ளூ கலர் புல்லை தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு வார்த்தை தடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. தடிச்சு போன உடனே என்னென்னா பிரச்சனை வந்து சிங்க ராஜாட்ட போயிடுது. ராஜா முன்னால் ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. அப்போது என்னடா பசங்களா என்ன சண்டை உங்களுக்கு அப்படின்னு அதட்டுது. எது சிங்கம் புலியையும் கழுதியும் பார்த்து. புலி கழுதை சொல்லுது, ராஜா நான் வந்து புல் சாப்பிட்டுட்டு வந்தேன், நான் சாப்பிட்டோட புல்லின் நிறம் ப்ளூ கலரு, நான் அதை சொன்னால் இவர் புலி நம்ப மாட்டேங்கிறாரு, புல்லினோட நிறம் பச்சைன்னு சொல்கிறாரு, நீங்கள் தான் அவருக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும், அவருக்கு என்கிட்ட அனாயாசமாக வாக்குவாதம் செஞ்சு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு கழுதை சிங்கத்திட்ட சொல்லுது. சிங்கராஜா சொல்லுது, சரி நாங்கள் தண்டனை கொடுக்குறோம், நீ போன்னு கழுதையை அனுப்பி விட்டுட்டு, புலியே உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன், நீ வந்து வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், ஆறு மாதம் நீ யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு தண்டனை கொடுக்குது. புலி வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நீங்கள் காட்டுக்கு ராஜா, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் கூட நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் புல் பச்சைன்னு சொன்ன கா உண்மைக்காகவே எனக்கு இந்த தண்டனை, நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள் மகாராஜான்னு சொல்லுது. அதுக்கு சிங்கம் சொல்லிச்சு, புலியே நீ ஒரு திறமசாலி, ஓ இப்போ உலகத்தில் வந்து ஊரில் எவனாவது கணக்கில் நல்ல மார்க் எடுத்தால் அவன் கணக்கில் புலின்னு சொல்கிறாங்க, ஒன்றையே தான் உதாரணமாக காட்டுறாங்க. விளையாட்டு தலைமை ஒரு அவன் விளையாட்டில் பெரிய புலிப்பான்னு ஒன்றைய சொல்கிறாங்க. நீ ஒரு ஆக்ரோஷமான ரொம்ப டேலண்டான அதை வந்து என்ன சொல்லுவாங்க, அறிவு கட்ட கழுதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு புத்தியே கிடையாது. சொன்ன சொன்னையே திருப்பி சொல்லிக்கிட்டே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அவ சொல்கிறது தப்புங்கிறதையும் ஒத்துக்காது. ஒரு டேலண்டான மிருகமான நீ அந்த அறிவு கட்டதோட இவ்வளோ தூரம் வாக்குவாதம் பண்ண பாரு, அது தப்பு, அதுக்கு தான் உனக்கு தண்டனை. முதல்ல வந்து நீ யாருன்னு உன்னோட திறமையை புரிஞ்சிக்கோ. அடுத்தால ஒரு உன்னோட எதிரி யாரு, நீ எதிரி யார்கிட்ட மோதணும், இந்த கழுதையிட்டே மோதிக்கிட்டு இருப்ப, அதை உனக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த தண்டனைன்னு சொல்லுவான். என்ன சொல்லணும்னா, அந்த ஜ வார்த்தை வந்து ஒருத்தருக்கு எப்போ பேசணும் எப்போ வேற முடிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணுங்கிறத தெரிந்தவன் தான் அந்த புத்திசாலின்னு சொல்ல முடியும். புத்திசாலியான சூதாடிக்கு இந்த சூதாடுறவனுக்கு எப்போ எந்திரிக்கணும்னு தெரிஞ்சும் அப்போ தான் அவன் ஜெயிக்க முடியும். அவன் பாட்டு விளையாடிக்கிட்டே இருந்தோம்னா அவனால் ஜெயிக்க முடியாது. இந்த கவி சக்கரவர்த்தி கம்பர் இருக்கிறார் இல்லையா, அவரை தான் வர்ணனைக்கு அவருக்கு மிஞ்சின ஆளே கிடையாது. அதாவது ஒரு புதுமை பித்தன்கிற எம்ஜிஆர் நடித்த சினிமாவில் ஒரு வசனம் வரும். ஒரு பெண்ணை அழகை வர்ணிக்கிறதுக்கு ஆயிரம் நாக்கு படைத்த ஆதிசேஷன் கூட கம்பங்கிட்ட ஒரு நாக்கு கடன் வாங்கணும்னு சொல்லுவோம் அந்த வசனம். அதாவது வர்ணனையில் கம்பனுக்கு மிஞ்சின ஆளே கிடையாது. ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி, அதாவது சீதைக்கு சுயம்வரம், எல்லா இளவரசனும் மண்டபத்தில் வந்து குவிஞ்சிருப்பாங்க. அதாவது ஒரு தனுஷ், அதாவது வில்லு இருக்குது, அதை எடுத்து வில்லை நாணேற்றினால் அவனுக்கு வந்து சீதாதேவியை கொடுக்குறங்கிறது மாதிரி அறிவிச்சிருப்பாங்க. வருவாங்க. ஒரு மன்னன் வருவான், அவனை வில்லை அசைக்கவே முடியாது. இன்னொரு மன்னன் வருவான், வில்லை வந்து ஒரு ஜான் வரம் தூக்கிடுவான். இன்னொரு மன்னன் வருவார், வில்லை வந்து முட்டளவுக்கு தூக்கிடுவார், அதுக்கு மேலே அவரால் முடியாது. ஸோ அவர் ஒரு ஒரு பக்கத்துக்கு வர்ணிச்சுக்கிட்டே வருவார் கம்பர். அப்போ ராமபிரான் எழுந்து அந்த வில்லை நோக்கி வர்றார். அப்போ நம்ம நினச்சிக்கிட்டோம், இதுக்கே அவ்வளோ தூரம் எழுதினார், இவர் வில்லை வளைக்கிறத வந்து எப்படியும் ஒரு நாலஞ்சு செய்யுள் எழுதியிருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். கம்பர் என்ன பண்ணுவார், அவர் வந்ததை ஒரே வரியில் முடிச்சிடுவார். எடுத்தது நோக்கினர், இட்டது கேட்டனர். அவன் வில்லை எடுத்து தொடுத்ததை பார்த்தாங்க, அடுத்தால படான்னு உடஞ்ச சவுண்டு தான் கேட்டாங்க. எப்படி எடுத்தான் எப்படி வளைச்சாங்கிறதே தெரியாது அப்படின்னு முடிச்சிருவார். கம்பரோட பவரே என்னன்னா, வர்ணிக்க வேண்டிய விதத்தில் வர்ணிப்பார், நம்ம எதிர்பார்க்க நேரத்தில் டக்குன்னு முடிச்சிருவார். அதாவது எடிட்டிங்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, படம் விறுவிறுப்பாக போகிறதா எடிட்டிங் முக்கியம். அதே மாதிரி கம்பர் எடிட்டிங்கில் மிகவும் கைதேர்ந்தவர். அதாவது அதனால் நான் என்ன சொல்ல வரோம்னா, பேச்சை வந்து எப்பொழுது பேச வேண்டும், எப்போது அதை நிறுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தால வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேச்சு இருக்குது இல்லையா, பேச்சுக்கு உண்டான கிரகமும் ரெண்டாவது வீடு.
தனம், அதாவது ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ரெண்டாம் வீடு தான். அப்போது பேச்சு சாமர்த்தியம் உடையவங்க, பேச்சு சாமர்த்தியம் விட்டவங்க கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கும் சாமர்த்தியமும் உடையவராகத்தான் இருப்பார்கள். அதுதான் அந்த ரெண்டாம் வீடு உங்களுக்கு கூறுவது. அதனால் பேச்சு கலையை கற்றுக்கொள்ளுங்கள், பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வந்து சிக்கனமாக பேசுங்கள். தெரிஞ்சதெல்லாம் பேசணும்னு நினச்சி பேச வேண்டாம். நண்பர்களே, அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.